நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. நான் இன்னும் சொல்லப்போனால் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடக்கூடிய காணொலிகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெறலாம் என்று கூறி இன்றைய தலைப்பு கைரேகை பலன் காணும் பகுதியில் முப்பத்தி நான்கு அதில் இருக்கிறோம். இன்றைக்கு அதாவது கங்கண ரேகை, கங்கண ரேகையை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய் ரேகை அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் சுக்கிரமேட்டில் தோன்றக்கூடிய உங்களுக்கு ஒரு முக்கியமான ரேகை, அதாவது அதிர்ஷ்டம் அபூர்வமாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ரேகைகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ கையில் காணும் பலன் காணும் பகுதியில் முப்பத்தி நாலுல இருக்கிறோம். கங்கண ரேகை, செவ்வாய் ரேகை, செல்வாக்கு ரேகை. அதாவது ஆரோக்கியமாக செல்வாக்கா இருக்கிறதுக்கு இந்த செல்வாக்கு ரேகைன்னு பயன்படுத்துகிறோம். இப்போ முதல்ல கங்கண ரேகையை பார்த்துருவோம். கங்கண ரேகை இந்த கையில கீழே இந்த மணிக்கட்டுல இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல மூணு இல்லைன்னா நாலு கூட இருக்கும். இந்த கங்கண ரேகையை வச்சு கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யறான்னு சொல்லுவாங்க. உறுதித்தன்மையை குறிக்கக்கூடியது கங்கணம். நம்ம கையில கட்டுவோம் பார்த்தீங்களா, ஏதாவது முக்கியமான வேலை செய்யணும்னா கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்வோம். கங்கணம் கட்டிடுவாங்க, கோயிலில் போய் கங்கணம் கட்டி மஞ்சள் கயிறு கட்டி நூல் கட்டி கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யறது அப்படிங்கிறத உடல் உறுதியா இருக்கு, மன உறுதிக்காண்டி இந்த ரேகையை சொல்லக்கூடியது. இப்ப ஒரு நான்கு ரேகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. கங்கண ரேகை இருந்ததுன்னா அது ஆயில் ரேகை சரியில்லாத போது நல்ல செல்வம் சேர்த்து நல்ல வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவார். இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு அவருக்கு உடல் நலம் இருக்காது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இப்ப இந்த கங்கண ரேகை நல்லா இருந்து ஆயில் ரேகை நல்லா இருந்துன்னு வச்சுங்க, சிறப்பாக வாழக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும். இந்த கங்கண ரேகையில இப்படி லைட்டா அப்படி சங்கிலி தொடர்பா இருக்கும், இப்படி சங்கிலி மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி இப்படிதான் இருக்கும். பெரிய சங்கிலி மாதிரி இருந்ததுன்னா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு பின்னாடிதான் நல்ல உயரத்துக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. லைட்டா சங்கிலி மாதிரி நல்லா இந்த மாதிரி நாலு ரேகை இருந்ததுன்னா வாழ்நாள், அதாவது ஒரு ஒரு ரேகை வந்து இருபத்தஞ்சு வயசுன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. இப்ப நாலு ரேகை இருந்தா அவங்க நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உடல் உறுதியோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணு இருந்ததுன்னா எழுபத்தி ஐந்து, ஒரு ரேகை இருந்தால் முப்பது வயது வரை நல்லபடியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு ரேகையை மட்டும் வச்சு ஆயுளை நிர்ணயம் செய்ய முடியாது. இது ரேகை வந்து உடல் பலத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு சில பேருக்கு ஒரு ரேகை தான் இருக்கும், அதனால நாற்பது வயசுல முப்பது வயசுல இறந்துருவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஆயில் ரேகை இருக்குல்ல, ஆயில் ரேகை இருக்கு, செவ்வாய் ரேகை இருக்கு, மித்த ரேகையும் ஆயிலை கொடுக்கும். அதாவது புத்தி ரேகை, இறுதி ரேகை, விதி ரேகையும் ஆயிலை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் ரேகையெல்லாம் பங்கப்படாமல் நல்லா இருந்ததுன்னா அவர்கள் எழுபது எண்பது வயசுக்கு மேல கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆயில் ரேகையும் பார்க்கணும் மெயினா. இது வந்து உடல் உறுதி பலத்தன்மையை குறிக்கக்கூடியது. இந்த ரேகை முதல்ல இருக்கு பாத்தீங்களா, மேல முத முத இருக்கிற ரேகை இப்படி லைட்டா வளைஞ்சு வந்ததுன்னு வச்சுங்க. பெண்கள் கையில் இருந்தால் குழந்தை இருப்பது சிரமமாக இருக்கும், குழந்தை பிறப்பது சிரமமாக இருக்கும், வாழ்க்கையில திருமணம் செய்கிறது தள்ளி போகும். அதனால ஒண்ணுமே இல்லைன்னா சொல்ல முடியாது, கொஞ்சம் தள்ளி போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதை கண்டு யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் லேட்டா மேரேஜ் முடியும், க-, குழந்தையும் லேட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கர்ப்பப்பை கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு சில பேர் திருமணம் செய்து கொள்ளாமல் கூட இருப்பதற்கு மனம் அந்த இதை வந்து கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பார்த்து இது பண்ணி கங்கண ரேகை வந்து எத்தனை ரேகை இருக்கோ அவ்வளோ தூரம் ஆயில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆயில் உடல் பலம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். கங்கண ரேகையை பொறுத்தளவுலாம் வாழ்க்கையில் உடல் உறுதித்தன்மையை குறிக்கக்கூடியது. கங்கண ரேகை முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் ரேகை. செவ்வாய் ரேகை வந்து ஆயில் ரேகைக்கு கூட வருது பார்த்தீங்களா, அதான் செவ்வாய் ரேகை. இது செவ்வாய் மேடு, இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இது செவ்வாய் சமவெளி. இந்த ஆயில் ரேகையை ஒட்டி வரக்கூடிய ரேகை செவ்வாய் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய் ரேகை கொஞ்சம் தள்ளி இருந்ததுன்னா நல்லது. ரொம்ப நெருங்கி இருந்ததுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அதாவது இராணுவத்தில் பணிபுரிந்த அவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது அந்த இராணுவத்தில் உயர் பதவி, அந்த மாதிரி செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் இந்த செவ்வாய் ரேகை இருந்ததுன்னா உடல் உறுதியா இருக்கும். ஆயில் ரேகையில ஏதாவது பிரச்சனை வருது, இப்போ ஆயில் ரேகை பாதியில நின்று போயிருது, அந்த செவ்வாய் ரேகை ஃபுல்லா வருதுன்னா உடல் மா உடம்பு சரியில்லாம ஆகி அது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் ரேகை ஆயில் ரேகைக்கு இணையான ஒரு துணை ரேகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப இந்த செவ்வாய் ரேகை இங்க இருந்ததுன்னா நல்லது, உடல் பலமா இருக்குதுன்னு அர்த்தம். இந்த செவ்வாய் ரேகை மேல் செவ்வாய் மேட்டுல இருந்து இந்த உள்ளுக்குள்ள இந்த லா லாஸ்ட்ல இருந்து இந்த கையில இந்த பக்கம் இருந்து இப்படி வரும். இப்படி வந்ததுன்னா எத்தனை ரேகைகள் வருகிறதோ அத்தனை எதிர்பாலினம். அதாவது இப்போ ஆணா இருந்தால் ஆண் எதிரி, பெண்ணா இருந்தால் பெண் எதிரி, அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதிர்ப்பு, உங்களுக்கு எதிர்ப்பு வருகிறது. இந்த ரேகை எவ்வளவு தூரம் உங்களுக்கு போகுது? இப்போ ஒரு ஆண் கையில் இருந்தால் உங்களுக்கு ஆனால் ஒரு ஆபத்து காத்து கொண்டு இருக்கிறது, எதிரியால் உங்களுக்கு ஆபத்து காத்து கொண்டு இருக்கிறது. இந்த ரேகை நேராக போய் சூரிய ரேகை தொட்டுதுன்னா உங்களுடைய புகழ் பாதிக்கப்படும். இங்க வந்து விதி ரேகை தொட்டுதுன்னா உங்களுடைய வேலை பாதிக்கப்படும். உங்களுடைய புத்தி ரேகை தாண்டிச்சுன்னா உங்களுடைய மனம் பாதிக்கப்படும்.
ஆயில் ரேகையை வெட்டிச்சுன்னா உங்களுடைய உடலும் பாதிக்கப்படும், நோய்வாய்ப்படுவதற்கு கூட வாய்ப்புண்டு. அதை நினச்சி நீங்கள் நோய்வாய்ப்பட வாய்ப்புண்டு. ஒருத்தர் ஒரு நபர் வேலையில் இருக்கிறாரு, அந்த வேலையில் இருக்கும்போது யாரோ தப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணி அவருடைய வேலை போயிடுது. அதனால் வந்து புகழ் பாதிக்கப்படுது, வேலை போயிடுது, மனம் பாதிக்கப்படுது, உடலும் நலமா நலம் இல்லாமல் போயிடுறது வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மேல்கோட்டுக்கு போய் நான் எதுவுமே செய்யலைன்னு நிரூபிச்சுட்டு திரும்ப அந்த வேலையை வாங்குறதுக்கு இந்த மாதிரி எதிரிகளால் தொல்லைகள் வரும்னா எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத, எத்தனை கோடுகள் இருக்கோ அத்தனை எதிரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த செவ்வாய் மேட்டிலேருந்து வந்தாலும் அந்த எதிர்ப்பை காமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் ரேகை ஆயில் ரேகை அருகில் இருந்ததுன்னா நான் மிகவும் நல்ல அமைப்பு. இந்த பக்கம் இருந்தோ இல்லை இந்த பக்கம் இருந்தோ வந்ததுன்னா, செவ்வாய் ரேகையிலேருந்து செவ்வாய் மேட்டிலிருந்து வந்ததுன்னா உங்களுக்கு எதிரிகளை குறிக்கக்கூடியது. எத்தனை எதிரிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம செவ்வாய் ரேகை வந்து உடல் உறுதித்தன்மையை குறிப்பது, எதிரிகள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை குறிப்பது செவ்வாய் ரேகை. அது வந்து ரொம்ப ஆயில் ரேகைக்கு சப்போர்ட்டிங். அப்புறம் எதிரிகள் இருக்காங்களா என்ன ஏது, அவங்க எவ்வளோ தூரம் நமக்கு இடைஞ்சல் பண்ணுவாங்கிறத தெரிஞ்சுக்கிறதான் செவ்வாய் ரேகையோட இது. செல்வாக்கு ரேகைகள்ங்கிறது உடம்பு நல்லா இருந்து நல்லா சந்தோஷமா இருந்து, அதாவது இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய உறவினர்கள் மூலமாக இப்படி வர்றது, இப்படி மேலே இந்த சுக்கரமேட்டில் சுக்கரமேட்டுக்குள்ளே வர்றதான் இப்படி வளைஞ்சு கூட வரும். இது வந்து செல்வாக்கு ரேகைகள். இந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு இருக்காது. அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேணாம். இந்த மாதிரி இருக்கிறது இப்படி நேராக செங்குத்தாக இருக்கிறது உறவினர்கள் மூலமாக, அதாவது ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்கள் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு நிறைய இருக்கும். அதாவது உடன்பிறப்புகள், நண்பர்கள் அவங்களுக்கு நிறைய இருந்தால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இப்படி கிராசிங்காக போகும், இப்படி குறுக்க போகக்கூடிய ரேகைகள் அந்நியர்கள் என்று சொல், அந்நியர்கள் மூலமாக உங்களுக்கு இடைஞ்சலும் வரலாம், நன்மை நல்லதும் வரலாம். இப்போ மேலே போகிறது செல்வாக்கு, அதாவது உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நன்மை நடைபெறும். இப்படி கிராசிங்காக போச்சுன்னா உங்களுக்கு அந்நியர்கள் மூலமாக நல்லது கெட்டது கலந்து நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இது வந்து ஒரு அவசர ரேகையாக கூட எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிர மேட்டுல இருந்ததுன்னா அது வந்து செல்வாக்கு ரேகை. இந்த செல்வாக்கு ரேகை இப்படி ஒரு ரேகை ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை போய் இங்க வந்து வளைகுறியா இருக்கு சார். அவர்களுக்கு காதல் அதிகமாக இருக்கும். அந்த காதலியோ அந்த மனைவியோ கிடைக்கக்கூடிய வயது இந்த இதுல இருந்து கிராசிங். இப்போ இந்த இந்த இடத்துல இருந்து போகுதுன்னு வச்சுங்க, கரெக்டா ஒரு முப்பத்தி ஐந்து வயதெல்லாம் இவர்களுக்கு காதலியோ மனைவியோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இங்க இருந்ததுன்னா இருபது இருபத்தஞ்சு, இங்க வந்ததுன்னா லேட்டா வந்து உங்களுக்கு லவ்வர் கிடைக்கிறதுக்கு காதல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வந்து வளைகுறி இருந்ததுன்னா அவர்கள் உறவு முறை பார்க்காமல் அவர்களுக்கு காதலில் பித்து பிடித்தவர்கள் போல் இருப்பார்கள். உறவு முறை இல்லாமல் உடல் உறவு கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சந்தோஷமா இருக்குன்னு நினைப்பாங்க சார். இந்த ஆசை தீராது, காதல் தீராது, காம வெறி பிடித்தவர்களாக இருப்பது. கையினுடைய நிலையை பார்க்கணும். முதல்ல எடுத்தோடனே நல்லா புரிஞ்சுங்க, கை என்ன மாதிரி கை, சாஃப்டான கைனா அவங்க சாஃப்டாக டீல் பண்ணுவாங்க, ஒரு மென்மையாக இருப்பாங்க, அவங்களுக்கு மனசுக்குள்ளாரையே ஆசை நிறைய இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த கையை வந்து ரொம்ப கரடு முரடா இருக்கு, இந்த பெருவிரல் நல்லா குண்டா கோழி குண்டு மாதிரி இருந்து கையும் கரடு முரடா இருக்கு அப்படின்னா அவர்கள் மிருகத்தன்மையாக உடல் பலத்தோடு மிருகத்தன்மையாக எப்படி வேணாலும் அவங்க செயல்படுவாங்க. அவங்க மனசுல நினைச்சது நடக்கணும்னா கோவப்பட்டு தூக்கிட்டு போய் அதாவது கிரைம் அந்த மாதிரி செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. கையை பார்க்கணும். முதல்ல எடுத்தோன்னு ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் இருக்கு இருக்குதான்னு பார்க்கணும். இந்த இந்த கையில இருக்குன்னா இந்த கையிலையும் பார்க்கணும். அதாவது ரைட்டு லெஃப்ட் ரெண்டுலையுமே பார்க்கணும். ரெண்டுலையும் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதிகமாக கெடுதல் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதிகமாக அவங்களுக்கு ஆசை இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கை மென்மையா இருந்ததுன்னா புத்தி ரேகை நல்லா இருக்குதான்னு பாருங்க. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா அவர்கள் புத்தியை கொண்டு திருத்தி கொள்வார்கள். எவ்வளோ ஆசை இருந்தாலும் அதை திருத்திக்குவாங்க. புத்தி ரேகை சரியா இல்லை, புத்தி ரேகை கொஞ்சம் விட்டு தான் சார் இவ்வளோதான் வருது, வந்துட்டு இந்த ரேகை இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஆசை தான் அதிகமாக இருக்கும். இந்த மேடு சுக்கர மேடு அதிகமாக இருந்த வளைகுறி இருந்துருச்சுன்னா அவர்கள் தனியாத ஆசை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆசையினால் உறவு முறை பார்க்காமல் காதல் கொள்பவர்களாக இருப்பார்கள். சந்தோஷம் மட்டும்தான் அவங்களுக்கு எண்ணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி செல்வாக்கு ரேகைகள், இது வந்து இந்த சுக்கரமேட்டுக்குள்ள இருக்கிற செல்வாக்கு ரேகை, சுக்கரமேட்டுக்கு வெளியில இப்படி வருது, இல்லை இப்படி போகுது, இதெல்லாம் வந்து அவசர ரேகைகள். இன்னும் சொல்ல போனா சந்திரமேட்டில் வந்தா அது பிரயாண ரேகைகள்னு, பிரயாண ரேகைகளும் அவசர ரேகைகள் தான் வரும். இந்த சந்திரமேட்டுல இருந்து ஒரு ரேகை நேரா குருமேட்டுக்கு போய் முடியுது. பிரயாணத்தினால் அவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது சந்திரமேட்டுல இருந்து போகுதுன்னா அது பிரயாண ரேகை, அவசர ரேகையில வரும். அந்த பிரயாணத்தின் மூலமாக அவர் செல்வம், செல்வாக்கு, புகழ் எல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சனி மேட்டுக்கு போகக்கூடாது சார். இந்த ரேகை இங்கிருந்து போச்சுன்னா சனி மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரத்தில் நஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை நீங்க பார்த்துக்கணும், சரிங்களா? சனி மேட்டுக்கு போகக்கூடாது. போனாக்கா அந்த பிரயாண ரேகை போச்சுன்னா உங்களுக்கு நஷ்டம் வரும். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா மிக சிறந்த அமைப்பு, நல்ல வெற்றி, வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேட்டுக்கு போச்சுனாலும் மிகவும் நல்லது. அதே மாதிரி இப்ப இந்த செல்வாக்கு ரேகை இங்க இருக்கு பாருங்க. சுக்கர மேட்டுல இருந்து இப்படி செல்வாக்கு ரேகை குரு மேட்டுக்கு போகுது சார்.
செல்வாக்கு ரேகை குருமேட்டுக்கு போச்சுன்னா அதாவது தற்பெருமை பேசுவார்கள், ஆனால் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள், எல்லா புகழ் செல்வம் கிடைச்சி நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி மேட்டுக்கு போகுது சார், இப்படி ஒரு சனி மேட்டுக்கு, இந்த சுக்கிர மேட்டுல இருந்து சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது, செல்வாக்கு ரேகை போகுது. அப்ப நான்கு கால் மிருகங்களால் உங்களுக்கு ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. நான்கு கால் நான்கு சக்கர வண்டியில் மிக வேகமாக செல்லக்கூடிய வண்டியில் ஏறக்கூடாது, ஏறினா எச்சரிக்கையா இருக்கணும், அதில் ஆக்சிடென்ட் வருவதற்கு, அதனால் ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்கிருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது, செல்வாக்கு ரேகையிலிருந்து சூரிய மேட்டுக்கு போகுதுன்னா பெண்களால் அவர்களுக்கு செல்வம் செல்வாக்கு, அவருடைய உதவியினால் அவருக்கு செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதன் மேட்டுக்கு போச்சுன்னா நல்ல ஒரு வியாபாரத்துல நல்ல ஒரு அமைப்பு செல்வாக்கு மூலமாக, அதாவது ஃப்ரெண்ட்ஸு வியாபாரத்துல உதவி பண்ணி அவர்கள் வேண்டியவர்கள் உதவி செஞ்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப ஒரு சில பேர் நம்ம சொல்லுவாங்க, சார் நீங்க ஒன்றும் போடுறதே ஒன்றும் புரியலை, நீங்க ஒரு ஒரு ரேகை மேல இன்னொரு ரேகை போடுது, போடும்போது உங்களுக்கு புரிய மாட்டுது அப்படின்றாங்க. இப்ப முதல்ல இருந்து ஒரு தரம் நம்ம சொல்லிடுவோம். இப்ப கங்கண ரேகைங்கிறது இந்த கீழே இருக்கிறது, கைக்கு கீழே இருக்கிறது கங்கண ரேகை. இந்த கங்கண ரேகை ஒன்று, ஒரு சில பேருக்கு ஒன்று தான் இருக்கும், ஒரு சில பேருக்கு ரெண்டு, ஒரு சில பேருக்கு மூணு, நாலு வரைக்கும் இருக்கும். எத்தனை கங்கண ரேகைகள் இருக்கிறதோ அவ்வளவு உடல் உறுதியாக இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். கங்கண ரேகையில இப்படி மேல அப்படி வளைஞ்சு மொதல் ரேகை அப்படி வளைஞ்சு இருந்ததுன்னா திருமணம் லேட் ஆகும், குழந்தை பிறப்பு லேட் ஆகும், கர்ப்பப்பையில பெண்களா இருந்தால் கர்ப்பப்பையில பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அதுக்கு அப்புறமா இப்ப செவ்வாய் ரேகை, இது ஆயில் ரேகை, இதுக்கு பக்கத்துல வர்றது செவ்வாய் ரேகை, இது செவ்வாய் ரேகை. அதே மாதிரி இந்த செவ்வாய் ரேகை இருந்ததுன்னா உடல், அதாவது ஆயில் ரேகையில இடைஞ்சல் வரும்போது அதை சரி செய்வதற்கு வருவது செவ்வாய் ரேகை. இந்த ஆயில் ரேகையில ஏதாவது பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் வெட்டு துண்டு இருக்குன்னா அந்த செவ்வாய் ரேகை இருந்ததுன்னா அதை சரி பண்ணிடும், எந்த வியாதி வந்தாலும் சரியாயிரும்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த செவ்வாய் ரேகையில இந்த மேல் செவ்வாய் மேட்ல இருந்து இப்படி வருதுன்னு வச்சுங்க, இப்படி வருதுன்னா அது எத்தனை எதிரிகள் உங்களுக்கு இருக்கிறார்கள், எதிரிகள் மூலமாக எத்தனை தொந்தரவு இருக்கு, என்ன இருக்கு. இப்ப இந்த ரேகை ரெண்டு மூணு ரேகை இருக்கு, மூணு எதிரிகள் உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து பெண்ணா இருந்தால் பெண், ஆணா இருந்தால் ஆண் எதிரி. அவர்களுக்கு தொந்தரவு எவ்வளவு தூரம் கொடுப்பாங்க, வேலையில தொந்தரவு, இந்த மாதிரி வாழ்க்கையில தொந்தரவு, இந்த மாதிரி கொடுப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவனை இவர் கவர்ந்து விடுவதற்கு வாய்ப்புண்டு. அதனால வந்து பின்னாடி வந்து இவங்க கஷ்டப்படுவாங்க, மன கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவாங்க அந்த எதிரினாலங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அந்த செவ்வாய் ரேகை. அதே மாதிரி செல்வாக்கு ரேகைங்கிறது இப்போ நம்ம சுக்கரமேட்டுக்குள்ள இருந்து சுக்கரமேட்டில் தான் செல்வாக்கு ரேகை இருக்கும். இப்படி மேலே இப்படி மேலே ஏறி போறது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு காத்து இருக்கிறது. இப்படி இந்த பக்கம் போகுதுன்னு வச்சுங்க, இந்த பக்கம் ரேகை போச்சுன்னா இது அந்நியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லது கெட்டது வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கரமேட்டில் ஒரு வளைகுறி இருந்ததுன்னா உங்களுக்கு தீராத ஆசை இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தீராத ஆசை அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த சுக்கரமேட்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா ஒரு நல்ல அமைப்பு, வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை சனி மேட்டுக்கு போகுதுனாலும் ஒரு நல்ல அமைப்பு தான், கெடுதல் கிடையாது. இருந்தாலும் நான்கு கால் வாகனம், அதாவது நான்கு கால் வாகனத்தில் செல்லக்கூடாது. நான்கு கால் மிருகங்களால் ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு சுக்கரமேட்லேருந்து சனி மேட்டுக்கு போச்சுன்னா. அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு பெண்களால் ஆதாயம் கிடைப்பதற்கு, புகழ், வெற்றி, செல்வம் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சந்திர இது புதன் மேட்டுக்கு போச்சுன்னா அவர்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக வெற்றி பெறுவதற்கு உறவினர்கள் மூலமாக அவங்க உதவி பண்ணி அவங்க வெற்றி அடைவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரயாண ரேகை இப்போ சந்திரமேட்டிலேருந்து வராது அவசர ரேகை, பிரயாண ரேகைன்னு சொல்லுவோம். அது குருமேட்டுக்கு போச்சுன்னா மிகவும் சிறந்த பிரயாணம் மூலமாக வெற்றி, புகழ் கிடைக்கும். சனி மேட்டுக்கு போச்சுன்னா ஃபெயிலியர் ஆகும், அதில் வந்து பிஸ்னஸ்ல லாஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா மிகவும் நல்ல அமைப்பு, வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேட்டுக்கு போச்சுன்னா நல்ல அமைப்பு. சனி மேட்டுக்கு மட்டும் போச்சுன்னா அது சனி ரேகை ஆயிரும். சந்திர மேட்டுல இருந்து போச்சுன்னா உங்களுடைய மனைவி சொல்லை மட்டும்தான் கேட்கணும். பிஸ்னஸ்ல போனீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆயிரும். வேலைக்கு போனீங்கன்னா வேலையில தொடர்ந்து இருக்க முடியாது. இப்போ சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா அது சூரிய ரேகையாகவும் எடுத்துக்கலாம். அந்த சூரிய ரேகை எடுத்தா மக்கள் மூலமாக செல்வாக்கு, அதாவது உறவினர்கள் மூலமாக செல்வாக்கு, பணம், பதவி இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலம் பேரு புகழ் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி கையை பார்க்கறோம்னா ரெண்டு கையும் பார்க்கணும். முதல்ல எடுத்தோம்னா ரெண்டு கையும் பார்க்கணும். கை மென்மையா இருக்கான்னு பார்க்கணும். மென்மையா இருந்ததுன்னா முதல் தரமான யோகத்தையும், ரப்பர் மாதிரி நடு நடு நடுத்தன்மையாக, அதாவது ரொம்பவும் மென்மை இல்லாமல் ரொம்பவும் கரடு முரடாக நடுத்தரம், நடுத்தரமான கை அப்படிங்கும்போது நடுத்தரமாக பலன் கொடுக்கும். ஒரு கரடு முரடா இருந்ததுன்னா கொஞ்சம் பலன் கம்மியாக கொடுக்கும். மிருகத்தனமான ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது அவர்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்து ரெண்டு கையும் பார்த்து முடிவு பண்ணணும். ஒரு ரேகையை பார்த்தோன்னா ரெண்டு கையும் பார்க்கணும். இந்த ரேகை எப்படி இருக்குது, அந்த ரேகை எப்படின்னு பார்த்து தான் கால்குலேஷன் பண்ணி சொல்லணும். இப்படி இப்போ நம்ம இந்த கங்கண ரேகை, செவ்வாய் ரேகை, செல்வாக்கு ரேகை பற்றி நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதாவது அதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணி கேட்கலாம், சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு விளக்க கடமைப்பட்டுள்ளேன். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.